மகிழ்ச்சியாக இருப்பது என்பது ஒரு பயணம், ஒரு இலக்கு அல்ல. ஒவ்வொருவருக்கும் மகிழ்ச்சி என்பது வித்தியாசமாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் அதிக மகிழ்ச்சியை வளர்த்துக்கொள்ள உதவும் சில குறிப்புகள் இங்கே. நேர்மறையான விஷயங்களில் கவனம் செலுத்துங்கள். உங்கள் வாழ்க்கையில் உள்ள நல்ல விஷயங்களுக்கு, பெரிய மற்றும் சிறியவற்றுக்கு நன்றியுணர்வுடன் இருங்கள். நேர்மறையான அனுபவங்கள் மற்றும் நினைவுகளை அனுபவிக்கவும். உங்கள் உறவுகளை வளர்த்துக் கொள்ளுங்கள். வலுவான சமூக தொடர்புகள் மகிழ்ச்சிக்கு அவசியம். அன்புக்குரியவர்களுடன் நேரத்தை செலவிடுங்கள். வலுவான நட்புகளை உருவாக்குங்கள். உங்கள் சமூகத்துடன் இணைக்கவும். உங்களை கவனித்துக் கொள்ளுங்கள். உங்கள் உணவு பற்றி ஆரோக்கியமான தேர்வுகளை செய்யுங்கள். வழக்கமான உடற்பயிற்சி செய்யுங்கள். போதுமான தூக்கம் பெறுங்கள். உங்கள் உடல் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்வது உங்கள் மனநிலை மற்றும் ஒட்டுமொத்த நல்வாழ்வை மேம்படுத்தும். மற்றவர்களுக்கு உதவுங்கள். மற்றொருவருக்கு ஏதாவது நல்லது செய்வது உங்கள் மகிழ்ச்சியை அதிகரிக்க ஒரு சிறந்த வழி. உங்கள் நேரத்தை தன்னார்வ தொண்டுக்கு கொடுங்கள். உங்களுக்கு அக்கறை நோஆர ஒரு காரணத்திற்கு நன்கொடை அளியுங்கள் அல்லது ஒரு நண்பருக்கு தேவையான உதவியை வழங்குங்கள். நிகழ்காலத்தில் வாழுங்கள். தியானம் போன்ற விழிப்புணர்வு நடைமுறைகள் தற்போதைய தருணத்தில் கவனம் செலுத்தவும், அன்றாட வாழ்க்கையின் அழகை பாராட்டவும் உங்களுக்கு உதவும். உங்கள் நோக்கத்தை கண்டறியவும். வாழ்க்கையில் ஒரு நோக்கம் இருப்பது உங்களுக்கு திசை மற்றும் ஊக்கத்தை கொடுக்கும். உங்கள் மதிப்புகள் என்ன? நீங்கள் என்ன தாக்கத்தை ஏற்படுத்த விரும்புகிறீர்கள்? மகிழ்ச்சி என்பது ஒரு பயணம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இது எப்போதும் எளிதானதாக இருக்காது. சவால்கள் மற்றும் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கும். ஆனால் இந்த குறிப்புகளை பின்பற்றி உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை அதிகரிக்க நடவடிக்கை எடுப்பதன் மூலம் நீங்கள் மகிழ்ச்சியான மற்றும் நிறைவான வாழ்க்கையை வாழ முடியும். இங்கே சில கூடுதல் உதவிக்குறிப்புகள் உள்ளன. புதிய விஷயங்களை முயற்சிக்கவும். உங்கள் வசதி மண்டலத்திற்கு வெளியே செல்வது மற்றும் புதிய விஷயங்களை முயற்சிப்பது வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் சேர்க்கலாம். உங்கள் ஆர்வங்களை பின்தொடரவும். நீங்கள் விரும்புவதைச் செய்வதற்கு நேரத்தை ஒதுக்குங்கள். இது ஒரு பொழுதுபோக்கு, விளையாட்டு அல்லது படைப்பு முயற்சியாக இருக்கலாம். இயற்கையில் நேரத்தை செலவிடுங்கள். இயற்கையில் நேரத்தை செலவிடுவது மன அழுத்தத்தை குறைக்கவும், மனநிலையை மேம்படுத்தவும், ஒட்டுமொத்த நல்வாழ்வை மேம்படுத்தவும்.